இது Thagaval Thuli விடுகதை பகுதி 64. இது நடந்தால் தடம் பதிந்திருக்கும், ஆனால் இதற்கு கால்கள் கிடையாது. இது என்ன? நத்தை. இதற்குள் கைகள் இருக்கும், ஆனால் கையாட்ட முடியாது. இது என்ன? கடிகாரம். இவனுக்கு கண் உண்டு, ஆனால் பார்க்க முடியாது. இவன் யார்? ஊசி. இருபுறமும் குகைப்பாதை, நடுவிலே பெரும் தூண். இது என்ன? மூக்கு. இவனும் ஒரு பேப்பர் தான், ஆனால் மதிப்போடு இருப்பான். அது என்ன? ரூபாய் நோட்டு.